என்னது ஐசியூ வார்டுக்குள்ள போலீஸ் வண்டியா? ஏதாவது சினிமா ஷூட்டிங்கா இருக்குங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. உண்மையாவே இந்த சம்பவம் நடந்திருக்கு. uttarkhand மாநிலம் ரிஷிகேஷ்ல இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையின் ஐசியூ வார்டுக்குள்ளதான் இந்த காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு. போலீஸ் வண்டி எதுக்குங்க ஐசியூ வார்டுக்குள்ள வரணும்? நான் போலீஸ் இல்லடா பொறுக்கி அப்படின்னு சினிமாலலாம் டைலாக் கேட்டிருப்போம். ரியல் லைஃப்லயே இப்படி பண்றாங்களேன்னு சோசியல் மீடியால இந்த போலீஸ் ஜீப் வரக்கூடிய இந்த காட்சிகளை பார்த்து எல்லாரும் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த போலீஸ் ஜீப் ஐசியூ வார்டுக்குள்ள போச்சு, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். uttarkhand மாநிலம் ரிஷிகேஷ்ல இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையில கடந்த சண்டே அன்னைக்கு சதீஷ்குமார்ங்கிற நர்சிங் ஆபீசர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த மருத்துவமனையில வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த மருத்துவருக்கு அருவருக்கத்தக்க வகையில SMS அனுப்பியிருக்காரு. இது அங்க பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. அவரை கைது பண்ணணும், அவர் அந்த வேலையில இருந்து தூக்கி அடிக்கணும் அப்படின்னு டாக்டர்கள் எல்லாம் போராட்டம் பண்றாங்க. இவரை கைது பண்றதுக்காக தான் போலீஸ் அதிரடியா ஐசியூ வார்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. அவர் கைது பண்ண வந்ததுல தப்பே இல்லைங்க. ஆனா ஐசியூ வார்டுக்குள்ள போலீஸ் வண்டி எடுத்துட்டு வரணுமா அப்படிங்கறத இங்க மிகப்பெரிய கேள்வியா மாறி இருக்கு. இந்த காட்சிகள் 2 தினங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது. அதாவது செவ்வாய்க்கிழமை சதீஷ்குமார் அப்படிங்கிற நர்சிங் ஆபீசரை கைது செய்யறதுக்காக தான் காவல்துறையினர் ஜீப்ல வந்திருக்காங்க. அவர் எங்க இருக்காரு, எங்க இருக்காருங்க, எங்க இருக்கான் அந்த ராஸ்கல், அவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு வேகமா ஜீப்போட உள்ள வந்து அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் அரெஸ்ட் பண்ணதை பத்தி யாரும் இங்க தப்பு சொல்லல. அவர் வேலையை விட்டு தூக்கணும், அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாரும் வலியுறுத்துறாங்க. ஆனா ஒரு ஐசியூ வார்டுக்குள்ள போலீஸா இருந்தாலும் ஜீப்பை எடுத்துட்டு இப்படி வருவாங்களா அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு வலுவா முன்வைக்கப்படுது. சம்பந்தப்பட்ட நர்சிங் ஆபீசரை இடைநீக்கம் பண்ணியிருப்பதா மருத்துவமனை நிர்வாகம் அறிவிச்சிருக்கு. ஆனா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பெரிய பாலியல் வன்கொடுமை குற்றத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அவரை வெறுமனே தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யறதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. முதல்ல அவரை வேலையை விட்டு தூக்குங்க, அவர் மேல சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாம அவருடைய பொறுப்பு அதிகாரி யார் அவரை டியூட்டியில போட்டாங்களோ அவங்க மேலையும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் 90% மேற்பட்ட பணிகள் அங்க மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகளை கவனிப்பது, இன்பேஷண்ட் அவுட் பேஷன்ஸ் இது எல்லாமே சீராக தான் இருக்கு. ஒரு 10% பணிகள் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அவர் மேல உரிய நடவடிக்கை எடுத்தா நாங்க போராட்டத்தை வாபஸ் வாங்கிக்கிறோம்னு மருத்துவர்கள் தரப்புல சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த சூழல்ல தான் ஐசியூ வார்டுக்குள்ள என்டர் ஆகக்கூடிய இந்த காட்சிகள் சோசியல் மீடியால லீக் ஆயிருக்கு. பலரும் இதை கடுமையா விமர்சிக்கிறாங்க. எப்படி வந்து மருத்துவமனை வளாகத்துக்குள்ள காவல்துறை வாகனங்கள் இந்த மாதிரி அனுமதிக்கப்பட்டிருக்கு? காவல்துறை வாகனமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு வாகனமா இருந்தாலும் மருத்துவமனை வளாகத்துக்குள்ள ஹார்ன் அடிக்கிறதுக்கே அனுமதி இருக்காது. அப்படி இருக்கும்போது ஒரு ஐசியூ வார்டுக்குள்ள பல நோயாளிகள் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சைரனை போட்டுக்கிட்டு இந்த போலீஸ் வண்டி உள்ள வர்றதும், அந்த போலீஸ் வண்டிக்காக ஸ்ட்ரெச்சர் எல்லாம் பிடிச்சி இழுத்து விட்டு ரூட்டை கிளியர் பண்ணி விடுற காவல்துறையினரும் இந்த விஷயத்தை எப்படி ஏத்துக்க முடியும்? இது ஒரு அப்பட்டமான மனித உரிமை மீறல் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வந்திருக்கு. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் பொதுமக்கள் முன்னாடி வந்திருக்கு.